கோவையை சேர்ந்த தனியார் மருத்துவக் கல்லூரியில் காஷ்மீரை சேர்ந்த மாணவனை தாடியை முழுமையாக எடுக்க கூறி வற்புறுத்தியதாக குற்றம் சாட்டி இந்திய மாணவர் சங்கம் மற்றும் ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தனியார் மருத்துவக் கல்லூரியை கண்டித்து பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். மாணவனை தாடியை எடுக்க வற்புறுத்தி கையெழுத்திட நெருக்கடி கொடுத்ததாகவும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணான விதிகளை ஏற்படுத்திய கல்லூரி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மாவட்ட ஆட்சியரிடம் கொடுக்கப்பட்ட அந்த மனுவில் கூறியிருப்பது, கோவை மாவட்டம் இந்தியாவின் கல்வித்துறையில் ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. பல்வேறு மாநிலங்களை சார்ந்த மாணவர்கள் மட்டுமின்றி அயல்நாட்டு மாணவர்களும் கோவையில் பயின்று வருகிறார்கள். கலை அறிவியல், பொறியியல், தொழில்நுட்பம், மருத்துவம், வேளாண்மை என அனைத்து உயர்கல்வியிலும் கோவையில் தரமான கல்வி வழங்கப்படுகிறது. இந்நிலையில் காஷ்மீர் பள்ளத்தாக்கை சார்ந்த இளைஞர் டாக்டர் சுபைர் அகமது அவர்கள் தேசிய மருத்துவ அறிவியல் தேர்வு வாரியம் நடத்திய நீட் எஸ் எஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்று இரண்டாவது கவுன்சிலிங் சுற்றின் மூலம் சிறுநீரகவியல் துறையில் உயர்கல்விக்கான இடம் கே எம் சி ஹெச் மருத்துவக் கல்லூரியில் ஒதுக்கப்பட்டுள்ளது. தனது சேர்க்கை முறைகளை முடிக்க கோவை கே எம் சி ஹெச் மருத்துவக் கல்லூரிக்கு சென்றபோது கல்லூரி நிர்வாகம் காஷ்மீர் மாணவர் சுபைர் அகமதுவின் தாடியை முழுமையாக எடுக்க வேண்டும் என்று கையெழுத்திட வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது. அச்சமயம் மாணவர் சுபைர், நான் மருத்துவ கல்வியின் அனைத்து நடைமுறைகளுக்கும் கட்டுப்படுகிறேன் எனவும் தாடியை முகக்கவசம் கொண்டு மறைத்துக் கொள்கிறேன், தாடி எனது மத நம்பிக்கை சார்ந்தது என்றும் கூறியுள்ளார். ஆனால் கல்லூரி நிர்வாகம் அவர் கூறியதை பொருட்படுத்தாமல் அவருக்கு மருத்துவ உயர்கல்விக்கான சேர்க்கையை மறுத்துள்ளது. கே எம் சி ஹெச் மருத்துவக் கல்லூரி நிர்வாகத்தின் இந்த செயல் மிகவும் கண்டிக்கத்தக்கது. குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஒன் தன் உடல் தோற்றம் குறித்த உரிமையை குடிமக்களுக்கு வழங்கியுள்ளது. மேலும் ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஃபைவ் தனக்கு பிடித்த மத வழிபாட்டு நம்பிக்கையை பின்பற்ற உரிமை வழங்கியுள்ளது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணான கல்லூரி விதிகளை கே எம் சி ஹெச் கல்லூரி நிர்வாகம் ஏற்படுத்திக் கொண்டு மாணவனின் சேர்க்கையை மறுத்துள்ளது என்பது கண்டிக்கத்தக்கது. இதனால் மாணவர் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். எனவே தாங்கள் தலையிட்டு மாணவனுக்கு ஒதுக்கப்பட்ட படிப்பை தொடர உறுதி தர வேண்டும் அல்லது மாணவன் வேறொரு கல்லூரியில் படிப்பை தொடர மூன்றாம் கவுன்சிலிங் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள உதவ வேண்டும். இரண்டாம் கவுன்சிலிங்கின் பொழுது கே எம் சி ஹெச் கல்லூரியில் செலுத்திய முன்பணம் இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுத்தர தேசிய மருத்துவ கவுன்சிலிங் ஆணையத்திற்கு தமிழக அரசு வலியுறுத்த வேண்டும். அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்ல அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். மேலும் கோவையில் பல கல்வி நிறுவனங்கள் தங்களின் லாப நோக்கத்திற்காக பல்வேறு விதிகளை இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக ஒழுக்கம் என்ற பெயரில் உருவாக்கி கொண்டு செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். அவ்வாறு செயல்படும் கல்வி நிறுவனங்களில் விதிமுறைகளை ரத்து செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
நியாயம் தானா நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
தமிழக அரசே, தமிழக ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
எஸ்எஃப்ஐ ஜிந்தாபாத்,
எஸ்எஃப்ஐ ஜிந்தாபாத்.
KMCH மருத்துவ மீது,
KMCH மருத்துவமனை மீது,
KMCH மருத்துவ மீது,
KMCH மருத்துவமனை மீது
நடவடிக்கை, நடவடிக்கை,
நடவடிக்கை, நடவடிக்கை.
பாதுகாத்திரு. உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து,
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து,
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து,
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
ஜம்மு காஷ்மீர் மாணவர்
ஜம்மு காஷ்மீர் மாணவர்
உயர் கல்வியை, உயர் கல்வி
KMCH மருத்துவமனை
கல்லூரியை கண்டிக்கின்றோம்,
கல்லூரியை கண்டிக்கின்றோம்,
கல்லூரியை கண்டிக்கின்றோம்,
கல்லூரியை கண்டிக்கின்றோம்.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து,
உறுதி மருத்துவ படிப்பை, மருத்துவ படிப்பை
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து,
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
S F I D O F I
S F I D O F.